அங்கே அந்த முக்குக்கு போயிட்டு.
ஐயோ, லைக் சொன்னேன் டான்ஸ் உங்களை
இப்போ நிறைய ஆள், இப்போ நிறைய ஆள்.
உலாது உலாது.
அருண் டேடி. ஆ டேடி, எங்க நிறைய ஆள் பார்க்குறாங்க?
நானும் நானும் பதினஞ்சு.
அடிங்கடி விளாட வர்றேன், ஒழுங்கா இருந்து அடிங்க. நான் இப்போ போயிருவேன், நான் இனி வர மாட்டேன் விளாட.
Sorry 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 sorry
சகு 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 சகு.
sorry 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 sorry. என்னடி யானைக்கு என்கிட்ட வந்தா
என்ன டாடி அம்மா கட்டி எடுத்தீங்க? அது இனிமே எனக்கு தான், அது இனிமே எனக்கு தான்.
நார்த் வரைக்கும் வந்தாங்க.
அடிக்காது, கூடாது.
ம் நார்த் வரைக்கும் வந்தாங்க.
இல்லை, இன்னைக்கு அம்மா வீட்டில் தயிர் சாதமா.
இவன் என் வாயிலே சும்மா சும்மா அடிச்சிட்டான். அவனுக்கு ஏன்ட்ட போயிட்ட?
எனக்கு வேற வேலையே கிடையாது.
நீ அடிச்சுட்டா பறந்து அடிச்சுட்டா, நீ அடிச்சுட்டா பறந்து அடிச்சா, நான் நீ அடிச்சுட்டா நானும் பறந்துதான் அடிச்சேன்.
எனக்கு அது தொழி உரிச்சு விடு.
நீ சும்மா இருந்து ஒழுங்கா இருந்து விளையாடு. அது உள்ள வை.
இது எனக்கு நான் அடிச்சது.
அதான் அவனுக்கு அவன் அடிச்சது.
அடியில் அவ்வளோத்தையும்
பறக்கதான் விடுவாமா.
நான் அடுத்தடுத்து அடிக்கேன். டபுள் டபுளா,
அவன் டேடி தான் இனி அதுல அவ்வளோத்தையும் அடிச்சுவாப்பா.
டபுள் டபுள் அடிப்பேன்.
இனி டேடி தான் அதை அவ்வளோத்தையும் அடிச்சுவான். அடிக்கல சும்மா டேடி உள்ளாது உள்ளாது உழுந்துரு உழுந்து உழுந்து அடி செம்ம.
அப்படியே உள்ள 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 உள்ள.
எங்க அடிச்சா எங்க விழுந்துட்டு வருது.
நீனும் சேம் கலர். இது அப்பாக்கு.
நீதான் முகின சட்டில்.
சரி, நான் எங்க அடிச்சேன் அது எங்க போய் விழுது?
டபுள் டபுள் அடிப்பேன்னா
அடுத்த வாட்டி அடிப்பான்.
டபுள் டபுளா எல்லாத்தையும் அடிச்சு விடுறேன். ரெட் எல்லாம் அடிச்சு விடுறேன்.
யார?
நான் அடிக்காம அவன் அடிச்சிட்டான்.
உங்களெல்லாம் அடிச்சு விடுறேன்.
அம்மா, நான் அடிக்காம அவன் அடிச்சிட்டான்.
நான் இல்ல அப்பா, நான் அடிக்கல.
நீ அடிச்சான்ல.
நீ அடிச்ச தான் நான் அடித்தேன்.
எனக்கு ஞாபகமே இல்ல.
ம், நீ தான் அடிக்கணும்.
சே,
இது அம்மாக்கு.
அதை அடிச்சிருக்கலாம் அழகா, பத்தா விழுந்திருக்கும்.
சே, எட்ட நானா வச்சேன்.
சரி அடிச்சிட்டானே பத்து.
நான் பதினஞ்சு அடி, நான் பத்து.
சே,
சேட் அண்ணன் கட்டி எடுத்துட்டேனே.
ஆமா உங்க அண்ணன் அடிச்சு கிழிச்சிருவான் இதை.
பிளாக் இல்லைன்னா என்ன இதை கட்டுங்க.
அடிச்சிருவானான்னு பார்ப்போம் உங்க அண்ணன்.
கெட்டியா
கையை தூரடி.
பையன் செஸ்ட் மிஸ் எனக்காக முடிஞ்சிருக்காங்க.
உள்ளல.
அடே நீனா அடிக்கன்னு பார்ப்போம்.
முந்திரோட.
தெருக்கு வச்சிருக்கா.
ஐயோ ஐயோ, யாருக்கப்பா இது? அட
அடிச்சிட்டானே.
அடிச்சுட்டான்.
இதுதான் அடிக்கலே போன வாட்டி.
அடி.
நான் மூஞ்சில தான் அவன் அடிச்சுட்டு
வரலையா?
ம், பத்து.
ஏன்
வரல.
மகினேஷ் அடி.
அம்மா இது எங்க இருந்துச்சு?
பறந்துட்டே வருது. சும்மா சும்மா ஏமாத்தாத.
அம்மா அது எங்க அங்கதான் இருந்துச்சு.
அடியில
நான் மூணு
ஏய்,
என்ன
I am the best boy.
ஒழுங்கா வைக்கலாம். ரெண்டு ரெண்டு.
பாதியில பட்டிருக்கு.
ரெண்டு, மூணு, நாலு.
ஏன் விளாட வேண்டாமா மகி?
அப்பா ஆறு வச்சிருக்குங்க.
கேரு அம்மைக்கு வாய்ப்பாச்சு கொடுத்தாச்சு. ரெண்டு டபுளு.
எதுக்கு டாடி?
ஐயோ ஐயோ ஐயோ, காமெடி பண்ணிட்டு இருக்கானா? நான் அடிக்காம அடிச்சிட்டான்பா.
சரி அடி, அவன் தான் மேல ஒரு பறக்க தானே விட்டுருக்கான்.
அடி அடிக்கலாம் அடிக்கலாம்.
நம்ம ஊர்ல பட்டிருக்கா சுகன்யா?
அடிக்கலாம் அடிக்கலாம்.
பத்து.
ஒரு பத்து அடிச்சதுக்கு
கேரம் போட தள்ளாதல.
ஒரு பத்து அடிச்சதுக்கு அம்மாக்கே வச்சு கொடுத்தியங்க.
என்ன இது ரெண்டுக்கும் எப்படி சமாளி விட்ற டாடி கிட்ட.
நேரு அவனுக்கு வச்சு கொடுத்துட்ட.
சே, எனக்கும் இல்லையா தம்பி?
யாரோ குச்சி விட்டுட்டாவ வாகடி.
சீ
நான்தான்.
சீ சே
வேறு நான் விட்டுருந்தா மட்டும் பல்ல பல்ல காட்டுவாங்க.
அது அண்ணன்.
சே, நான்
அடியில
அடிக்க நான் கூடவே இல்லை.
சரி, யாரோ குசி விட்டுருக்கிய, ஒத்துக்கிட முடியுங்க. அப்பா குசி விட்டாலும் ஒத்துக்கிட முடியாது.
அடி.
யார் தலையில சுடுதோ அவன், யார் கை வைக்காங்களோ அவங்க தான்.
நீங்க அதை ஆஃப் பண்ணுங்க.
ஏழு பேர் பார்த்துட்டு இருக்காரு.
டாடி நான் அடிக்கேன்.
அவன் தான் அடிக்கணும். இப்போ நான் வேற நாமளே அடிக்கணும் அப்படின்னா கை துருட்டல
அவன் அடிச்சிட்டான்
நான் அடிக்கல.
அடிச்சிட்டான்.
சமுட்டி விடுவாங்க.
நான் அடிச்சேன்.
ரெண்டே காயின் தான் கிடக்கு, அடிச்சேங்க.
நான் இதை அடிச்சேன்.
சிவப்பு பிளாக்கு தான் கிடக்கு. ஃபைன் கட்டு என்ன கட்டியாச்சு.
கட்டியாச்சு.
அம்மா
ரெண்டு கீழே இருக்கு.
நாம நீ வச்சதை அவன் அடிச்சுட்டு போயிட்டான்.
எப்படி சரி, அம்மா வச்சதை நானே அடிச்சிட்டேன்.
ஆமா, நீ அஞ்சாயிரம் அடிச்சு கிழிச்சிருக்காங்க.
நானு நாலு நாலு.
அவன் அடிச்சிருவா.
சரி ஐயோ
இல்லை, இதை அடில, இதை அடில.
இவன் அடிச்சு களைச்சு விட்டுருவான். இதை அடில, இதை அடிச்சு களைச்சு விடல, இதை அடிச்சு களைச்சு விடல, களைச்சு விடல.
ஃபைன் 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 வரும். ஃபைன் கட்டேன். ஐயா சொல்லாம நீ கேட்காத.
எனக்கு வாய்ப்பு வச்சு தரும் உடனே மக்கா. எப்படி
லோ
எப்படி
எதுக்குல லூசா?
ஆமா, கிறுக்கு
நான் இதை அடிப்பேன்.
நான் எதுக்கு முகினேஷுக்கு கொடுப்பேன்.
நக்குவானி.
அடுத்த முகினேஷ் நான் வந்துட்டு அடுத்தால வந்துட்டேன் ஒன்று
நான் என்ன நான் இருக்கிறேன்.
இதை நான் அடிப்பேன்.
ம் உள்ள போயிட்டு
பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது.
அப்ப அன்னைங்கள அடிச்சிட்டாங்க.
இல்லை யாரும் இது
அதான்டடி
ம் ம்
அம்மாவுக்கு ஒன்று சொல்ல போனால் யாரும்
டாடி
முப்பத்தி அஞ்சு.
அவனே அவனுக்குள்ளதான் அவனே அடிச்சிட்டான்.
ஆங்கில அடிச்சிட்டான்.
பத்து இருபது முப்பது நாற்பது
இருபது நாற்பது ஐம்பது
நாற்பது முப்பது எழுபது எண்பது தொண்ணூறு.
ரெண்டு
அப்பதான் வின்னர்.
நான் மூணு மட்டும்தான்.
நான் ஐம்பத்தஞ்சு சொல்ல போனா நான் ஐம்பத்தஞ்சு.
நான் அஞ்சு. நான் அஞ்சு.
டாடி நான்
வை வை வை.
நான் அஞ்சு.
ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு
நான் அஞ்சு.
என் கையனும் சேர்த்து அடிச்சுட்டு அஞ்சுங்க. முகினேஷ் அடிச்சது மொத்தமே மூணு தான்.
நான் ஐம்பத்தஞ்சு டாடி நான் ஐம்பத்தஞ்சு. என்ன டாடி
யாரு
ஆ நான் தான் அடிக்கணும்.
இல்ல அவன் அடிக்கல. அவன் அவனுக்கு வந்து
போனாட்டி நீ தான் அதுக்கு மொதல் வாட்டி ஆரம்பிக்கும்போது நீ தான் அடிச்சா. அப்புறம் போனாட்டி அவன் தான் அடிச்சிருப்பான்.
இல்லண்ணா.
நீ ரெண்டு வாட்டி அடிச்ச?
நான் அடிக்கல.
மேலே அடிக்க செஞ்சதுனால மேலே போனது தட்டிட்டு, இல்லாட்டி உன் மடியில இருந்து பட்டு அங்கே போயிருக்கும்.
டாடி ஒன்று சைட்ல இருக்கு. ஏதாவது ஒரு பீட்சாவை எடுத்துட்டு போயிடும் அந்த குண்டு.
சே
What a French stack, டேஸ்டிக் ஷாட்
அம்மா
அப்படின்னு
இதுல வலிச்சிட்டே இருக்கு.
கீழே விழுந்தா வலிக்குதான் செய்யும். வேற அடிபட்டாக்கி நாளைக்கு தான் சரியாகும்.
யாரும் இதுக்குள்ள போ யாரும் அடிக்கிறது.
நீங்க என்ன ரெண்டு ஓட்டுங்க?
அடியில விளாடன்னா ஒழுங்கு.
அம்மா என் கை கை ஆத்தா.
இதுதான் தேவையா? லிட்டில் சிங்கம்,
இதெல்லாம்
சே, ஏதாவது ஒன்று விழுவும் பார்த்தேன், விழவே இல்லையே.
பவில் லிட்டில் சிங்கம்,
எப்பாடா நல்ல வேலை, நம்மளுக்கு உள்ள தான்.
நாராயண் ராஜன் கால்
இல்லை.
சாவிமா, பைக் சாவி.
அடிச்சிட்டேன்.
அடிச்சுட்டேன்.
இரு இரு.
அவன் ரெண்டு.
ஆ
இங்கே அடில, இதை அடில,
பையனு இல்லை, கடைசி நேரத்தில் போய் விழுந்துட்டு பேரு
நான் தான் ஒரு நூறு அதிகம் பதினஞ்சு.
அது காத்து வந்துச்சுல, அதனால
அடி.
கோமிச்சிட்டான் பாரு.
நானும் பதினஞ்சு.
இங்க இரு, இருபது.
நான் மூணு, நீ ரெண்டே ரெண்டு.
நான் ரெண்டு.
எடு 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 எடு.
அண்ணே ரெண்டு ரெண்டு.
டாடி இருபதுல
சே,
இங்க மூணா?
ரெண்டு மூணு
சரி, சேம் கலர்,
அடியாமல
பிளாக் பிளாக், மஞ்சள்.
அடிச்சிட்டான் முகினேஷ்.
எங்க அடிக்கணும்னு தெரியலையே.
இங்க ஒண்ணு கிடக்கு.
இது நவுட்டியே தர மாட்டேக்கா உம்மா.
அடி எடுத்து அடிக்க அம்மா எடுத்து வைக்க
அம்மா அடிக்கலாம். அம்மா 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 அதை வச்சிருக்கலான் இருக்காங்க.
அம்மா ஜீரோ முட்டை. ஏல இருபது
எங்க
இருபதா பத்து
பத்து தானே.
இது சரியான
இரு இருபது.
இருபது
எம்மாடி
எம்மாச்சு.
அம்மா, நம்ம ரெண்டு
இங்க இருபத்தஞ்சி.
ஆனா என்னன்னு
ரெண்டே
அதையும்
அடிக்கிறேன்.
அடிக்க
அடிச்சிருவாளோ? அடிச்சா அடிச்சிட்டாளு.
சே சே சே.
ரெண்டு அடிச்சிட்டாங்களே.
ஐயோ
இங்க பாரு அடுத்தலையும்
ஐயோ,
பல்ல கடிச்சிட்டு சொல்லுதான் பாரு முகினேஷ்.
ம்.
முகினேஷ் பல்ல கடிச்சிட்டு
பவுலு பவுலு பவுலு.
புடினா
நான்
அவன் ஒரு ரெட்டு நம்ம ஒரு காலம் அடிச்சுட்டா போதும்.
நான் நம்மள என்ன
முகினேஷ் பல்ல கடிச்சு ஐயோ அப்படிங்க. நேரு ரெண்டு
கபீர் அண்ணனது
நீதான்.
தம்பி
நீ அடிச்சே விடமுல.
நீ ஏதோ ஒரு ஏதோ ஒரு என்னது பேட்ஸ்மேன் இருந்து
குசி விட்டாங்களா?
யாரோ பேசிட்டு இருக்காங்க.
யாரோ குசி விட்டுருக்காங்க.
டேடி லைவ் போட்டு விட்ருக்காங்க.
அது அதுல ஒரு ஆளுக்கு கக்கா இருந்துட்டு.
கேட்கும் இருக்கு.
லைன்ல ஆளு கக்கா இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சும்மா இல்ல.
பாத்ரூம்ல.
ஆளும் பார்க்காத தெரிச்சு ஓடிடுறாங்க.
சேட் பண்ணல ஒரு ஆளும், சேட் பண்ணல ஒரு ஆளும்.
என்னன்னா உங்க பிள்ளைல இப்படி வளர்த்து வச்சிருக்கே கழுத்து மாதிரி.
ரெண்டு பேர் தான் பார்க்கறது.
விழுந்துரும். சாமி.
அம்மா வின்னர் ஆயிட்டான் அந்த வாட்டி.
சொல்ல போனா நான் தான் செகண்ட் வின்னர் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஐயோ, அம்மா.
மொழியெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும்.
தம்பி முடிஞ்சிட்டா எனக்கு எனக்கு ஐம்பது பெர்சன்டேஜ் முடிஞ்சிட்டாங்க.
யாங்க
தெரியலையே. நீ தான் சுகன்யா. அப்படிலாம் முடியாது, லைவ் போட்டால் ரொம்ப முடியாது, கம்மியாக தான் போவோம்.
இல்லை.
எனக்கு
அதான் எழுபது பெர்சன்டேஜ் சார்ஜ் இருக்குது, அழகா காட்டுது பாருங்க.
எனக்கு தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிட்டு நான் போட வைக்க முன்னாடி
விழுந்துட்டேன்.
இப்ப நண்டாள்
நீ முடிஞ்சிட்டு ஐம்பது பெர்சன்டேஜ்னு இருக்குல்ல, அதான்
உட்காரு.
விழுங்க.
காட்டியிருக்கு எனக்கு. ஏறு ஐம்பது பெர்சன்டேஜ் முடிஞ்சிட்டு.
பத்து, இருபது,
ஆமாம், என்ன ஐம்பது சதவீதம் இருக்கா?
முப்பது, நாற்பது,
அடியாம்ல
முப்பத்தஞ்சு. தமிழ் அடிச்சா நல்லது.
யாரும் வரலையா? அடுத்த வாட்டி நாங்க தூங்கிடுவோம். அதான் நம்ம வரல.
நாங்க அடிப்போம்.
முடிஞ்சு.
யாருக்கு?
எனக்கு
அப்பாங்க
நாற்பது
ஐ ஐ
நான் நான்
ஐம்பது
ஐ ஐ
நாற்பத்தஞ்சு.
நானும் நாற்பத்தஞ்சு
தொண்ணூறு.
நானும் நாற்பத்தஞ்சு தான் அடிச்சிருக்கேன்.
அம்மா அம்மா தொண்ணூறு. Winner winner winner.
முகினது எனக்குள்ளதான் எடுத்து சேர்த்து வச்சிருக்கான்.
ஏய், அவன் அவன் அவன்கிட்டே கொடுத்துரு.
By முகினே.
பையில ஆடுவான் டக்கு டக்குனே.
நான் ராமின் ராமின்.
நான் தான் அடிக்கணும் இந்த வாட்டி.
ஆமா, அப்பா
அடிக்கிட்டா
ம்
அடுத்த வாட்டி அம்மா, அதுக்கப்புறம் அண்ணன், அதுக்கப்புறம் நான், அதுக்கப்புறம் அப்பா, அதுக்கப்புறம் அம்மா, அதுக்கப்புறம் அண்ணன், அதுக்கப்புறம் நான், அதுக்கப்புறம் அப்பா, அதுக்கப்புறம் நான்,
தட்டி போட்டான் எல்லாத்தையும்.
சும்மா அடிக்கேன், அதுதான் பாடுது.
தம்பி
எப்படி கலைச்சு விட்டேன்? இவன் அப்பா
இவ்வளோ ஆளுக்கு அம்மா வருமா?
உனக்கு இப்போ விழும்ல?
ஃபவுலு ஃபவுலு கிடைக்கும், ஃபவுலு கிடைக்கும்,
இப்போ இந்த வாட்டி விழும்,
அடிதான் விழும். அதான் அடி
ஃபவுலு தான் கிடைக்கும்.
இந்த வாட்டி விழும். ஆனால் யாருக்கு விழும்னு தெரியாது.
எனக்கு தான்.
கவினேஷ்க்கு தான் விழுந்திருக்கு.
அவ்வளோ அடிச்சு தள்ளிடுவான் பாருங்க. இல்லை
ரெண்டை
நான் அவ்வளோத்தையும் அடிச்சிருவான்,
இவன் இவன் அவ்வளோத்தையும் அடிச்சிருவான்.
மூணு நாலு.
ஜெயிச்சிருவானோ?
ஜெயிச்சிட்டான்.
இந்த ஃபேன் ஆஃப் பண்ணாதான் அவனுக்கு தட்டி விடாது.
எதுக்கு
வாரியா இல்லையா?
இந்த ஃபேன் அவனுக்கு தட்டி விடுது.
என்னையோ
இவனுக்கு மட்டும் ஏன் இப்படி மேலே மர போகுது?
என்ன ஒழுங்கா அடிக்கல.
ஐயோ அப்பா அழுத்த அடிச்சு விடுவோம்.
டாடி, அது கேஸ், அதுக்கு பெட்ரோல் இல்ல, அதுக்கு பெட்ரோல் இல்ல, பெட்ரோல்
பெட்ரோல் பெட்ரோல்
பெட்ரோல் இல்ல, பெட்ரோல் அதுக்கு
அது பெட்ரோல்.
பக்கோ இல்ல, அதுக்கு அதுக்கு பெட்ரோவே இல்ல,
போ அவனுக்குலே
அதுக்கு பெக்கோவே இல்ல,
முகி அடியில முகி அடி இந்த ரெண்டு அடியும்
முகிய அடிச்சு கிழிச்சிருவான்.
முப்பது நாற்பது
மேலே பறக்கும் இப்போ.
பெக்கோ இல்ல.
பத்து, இருபது,
முப்பது
முப்பது.
நான் முப்பது.
லா
சே, நம்ம அடிச்சா மட்டும் உழையே செய்யாது.
எங்க அடிச்சிருக்கீங்க?
மஞ்சள் மூணு மஞ்சள்.
அம்மா பதினஞ்சு,
அம்மா ஒன்னே ஒண்ணு
து
இருபது,
இல்ல அம்மா.
ஊ ஊ
நாலு, அம்மா அஞ்சு.
லா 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 லா
லா
லு.
டாடி நீங்க ஒண்ணு ஒண்ணு.
கேர முடியாத தள்ளிட்டுடாக்கா.
தம்பி தான்.
ரெட்டை போட்டேன்.
ரெண்டு. இப்போ நான் தேவை. அப்பா மூணு, ரெண்டு,
இதுல இருந்து அப்பா அழுத்த அடிச்சு விடுவார்.
அப்பா நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு,
ஆறு
ஒருக்கா ஒரு ஆள் வின்னர் ஆயிட்டுனா அப்பா பிடிக்காது.
ஏழு,
அவர் வின்னர் ஆகுனா தான் இருப்பார்.
இல்லை, நான் எங்கே வின்னர் ஆக போகிறேன்? ஏறு ஒரே தான் அடிச்சிருக்கேன்.
நான் தான்
எட்டு, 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 எட்டு.
அவன் அவன்
சொன்னேன்.
உங்களுக்கு தண்ணியெல்லாம் வேணாங்க விட்றான்.
வாங்கி கொண்டு போட்டால் ரெண்டு மூணு நாளில் காலி ஆயிடுது.
அதை எடுத்து விடலைங்க.
இவங்க வீட்டில் இருக்கான பத்தியில
நான் வீட்டில் அடக்க முடியாது. நானே நிறைய தின்னுவிட்டேன். லட்டோட தின்னுவிட்டேன்.
அம்மா நாளைக்கு
சே
விழவே விழாத டாடி சொல்லுங்க.
கீரு அம்மா பேக் சைட்லாம் போட பழகிட்டா. அதே மாதிரி பேக் சைட்டு
நான் ஃபவுல் ஆயிட்டேன். நான் முதையே சொன்னேன்ல,
அப்படி அடிக்காதீங்கன்ட்டு.
ம்
என்கிட்ட தள்ளி விடுறான்.
உனக்கு வச்சுக்கன்ட்டு ம் ஃபைனு.
இது ஃபைன் கேட்டான்டான்.
பிளாக் இல்ல.
ஓ தொடையில போட்டு தானே விழுந்துச்சு.
ஆஹா, நான் கொடுக்க மாட்டேன்,
ஃபைன் கேட்டான்டா.
நான் கொடுக்க மாட்டேன். என் உயிர் நண்பனை நான் கொடுக்கவே மாட்டேன்.
தொடையில மட்டும் தானே விழுந்துச்சு.
என் உயிர் நண்பனை நான் கொடுக்கவே மாட்டேன்.
இது விளையாட்டே சரியில்லை.
I am is the winner.
முப்பத்தி அஞ்சு முப்பத்தஞ்சு.
I am is the second winner.
எப்பா
I am is the second winner.
இதில் வச்சு விளையாட முடியலைங்க, எனக்கு தட்டுது முதல்ல.
அவனை பின்னாடி தள்ளி இருக்க சொல்லுவோம்.
அம்மா நாங்க இருக்கோம். அம்மா அம்மா நாங்க வரேன் ப்ளீஸ்.
நீ பின்னாடி தள்ளி வா.
அம்மா நான் டாடி நாங்க வரேன் டாடி.
வெளியே போப்போ.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
டாடி நாங்க இருக்கேன் டாடி.
வெளியே சத்தம் கேக்கு.
டாடி நாங்க இருக்கேன் டாடி ப்ளீஸ் டாடி.
வேண்டாம், நான் இதிலே இருந்துக்கிட்டேன், சும்மா இரு.
ஆ டாடி ஆமா
அம்மா நான் ரெட் அடிச்சிட்டேன்.
இதில் அதில் ஒரு லட்டு இருக்குல்ல, அதை அம்மாக்கு எடுத்துட்டு வரேன். பல்லு வேற வலிக்குது. அது கவரில் கிடக்கு.
எனக்கு தெரியும்.
இந்த பல்ல அடைச்சிருந்தாங்க. எனக்கு விறு விறுன்னு வருதுங்க ரொம்ப. இது ஒன்றுமே பட முடியலைங்க. அதில்
எங்கே போய் அடைக்கணும்?
ஆஸ்பத்திரியில் தான் அடைக்கணும். கொண்டு அதை கொண்டு நான் அம்மா எடுத்துக்கிறேன்.
நீ தான் அடிக்கணும்.
அம்மா நானும்
நீ தள்ளி இருங்க. அம்மைக்கு அம்மை ஏடாவல்.
கவி வா.
வந்துட்டேன்.
லட்டு யாருக்கான்மாடா?
எனக்கு வரான்.
பில்லு
ஏ
ஃபர்ஸ்ட் ஒன்று அடிச்சிட்டாங்கல்ல லட்டு.
எதுக்குமா எதுக்குமா அதெல்லாம் தெரியலையே.
கையெடு மகி.
என்னை அம்மா சோட்டா பீம்னா லட்டு திங்கங்களா?
அதனால தான் நான் அடிச்சிட்டு சொட்டா அப்படின்னு என் உடம்புல ஏறிச்சு. அதான் உடனே மைனஸ் ஆயிடுச்சு.
சோட்டா பீம்க்கு
நான் அம்மா
மூணு நான் மூணு எடுத்துட்டு நீ தின்னு.
What a fantastic waffles.
Bubbles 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 seven bubbles seven bubbles seven bubbles seven seven bubbles
Waffles, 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 waffles,
bubbles bubbles bubbles
சத்தம் போடாங்களே,
waffles, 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 waffles,
waffles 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 waffles
சத்தம் போடாங்களே.
waffles.
waffles waffles waffles
daddy வேண்டாம்னு சொல்லாத.
அது waffles இல்ல, waffles.
விளையாடல விளையாடல.
எடுல.
ரெட்டை அடிப்பாங்க, அப்பா அடிப்பாங்க. அடிச்சுட்டாங்களா?
இதுக்கு மேல கோவம் வருது.
ரெட் அப்பாக்கு ரெட்டு உங்களுக்கு தான் டாடி.
ரெட்டை அடிக்காம விட மாட்டேன்.
நம்மள
அடியில
ஏன் சிரிக்கிறேன்?
இவ்வளோ அப்பா வீட்டில் வச்சு
சே, அதுவும் முழுன்னு பார்த்தேன்.
Come on, Peppy, let's go. அந்த Bluetooth அந்த பெப்பி மாமா. நான் ஒண்ணுமே அடிக்கல. தம்பி, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுமே அடிக்கல.
அம்.
முட்டையா? முட்டையா?
அடுத்து
நான் அடிக்கிறேன். ஐயோ, குயை.
ஒண்ணா எனக்கே விழுந்து எனக்கே விழுந்துருக்கும்.
வாங்க, இனி அவளை அப்பா, வாங்க, இனி அதை அப்பாவே அடிச்சிட்டார்.
அதான் டாடி. ஆ இரு.
டிஷும்
ஏய் பாட்டி
டிஷும்.
நாளைக்கு நீங்கள் செல்லை பார்த்து பிரியாணி போட்டு தரீங்களாம்மா?
பாட்டி
கையெடுங்க.
நல்லா இல்லைன்னா நான் பொறுப்பு கிடையாது.
பாட்டி.
ஃபைனு
ஏன்டா ஒன்றும் இல்லை. டிஷும்.
இல்லை விளாட வாரீங்களா இல்லையா?
போகாத, அந்த ஆட்டையோட முடிச்சிருவேனே.
ஆமாம், நம்ம ரெண்டரை மட்டும் ஒரு ரவுண்ட் விளாடுவோம். நாங்கள் வராண்டா, நீங்கள் ரெண்டு விளாட வரக்கூடாது.
ஆ
நீ
ஆம்.
விளாட தெரியாத உன்னால போட்டுக்கிட்டு விளாண்டா ஒழுங்கா இருந்து விளாடணும். ஒரே மலத்திக்கிட்டு இந்த வீடியோ பார்க்க உணர யாசிக்கிட்டு
யாரு ஒரு ஆளும் பார்க்கல இப்போ. இப்போ தான் ஒரு ஆள் பார்க்க வந்துருக்கு.
அடியில.
அவினேஷ் வரல, விளையாட வரல போல இருக்கு.
ஆமாம், வரல. அப்போ போ. முட்டை எடுத்துருக்காமல, முட்டை கொட்டை,
முட்டையில் மைனஸ் அஞ்சு.
அம்மா அம்மா, நீங்க யார் சொன்னீங்கல்ல, அதுக்கு அதுக்கு கோவத்திலவே அழு
தரகோழி முட்டை கொட்டை. நான் எங்கே ஏசுனேன் அவனை? நான் எங்கே என்னது ஏசுனேன்?
பெட்ரூம்ல போய் அழ அழ சொல்லுங்க.
இப்போ அழுல,
ஏற
இப்போ கண்ணீர் சாடிடும்.
சாஞ்சிட்டு
ஐயா வெளியே போய் போகிறானா?
பெட்ரூம்ல போய் போகிறேன்.
ஆ கரெக்ட், சொன்னபடி நடந்துட்டு. இந்த
நம்மளாலும் நானும்
நீ கோழி சொல்லேன், அடி கோழி சொல்லேன், கோழி சொல்லி எடுத்துட்டு வா கோழி.
போய் எடுத்துட்டு வா.
நான் இங்க இருக்கேன். என்ன
சத்தம் கேட்கல ஒழுங்காலே.
இந்தா சத்தம் இல்ல.
என்னவா சத்தமா?
இன்னும் கேட்கல.
ஆமா,
என்ன?
இங்க வா, அம்மைக்கு சோறு வாங்கி கொண்டுதா. ஐயா அம்மங்க இல்லை, பொங்கல், இந்த தயிர் சாதம்.
நான் வச்சிருக்க வாங்கிட்டு இருக்கா?
மணி அடிக்க முடியட்டுன்னா.
நீதான் மொயினஸ், நீதான்
அம்மா இலை இலை கொடுப்பாங்க, இலையிலே வாங்கிட்டு வரேன். நான் வெளியே தான் விளாண்டுவணும்.
மொயினஸ். விரல நொடிக்க தான் செய்யணும். மொயினஸ் விரல அவ்வளோ விரலையும் நொடிச்சு விட்டுறணும்.
ம் போடுங்க.
நான் விரல் ரொம்ப குட்டியாக தான் கிடக்கு. இந்த குட்டி விரல்
ஆமாம், அதை நீ ஒன்று ஈஸியாக நொடிச்சிடலாம்.
இல்ல வெட்டணும்.
அடி. அப்படி சொல்லப்படாது, பேசப்படாது.
உதடு வீங்கிட்டு உதடு வீங்கிட்டு வருது.
ம் தான் நாளைக்கு தான் சரியாகும். எவ்வளோ நேரம் முயற்சி பண்ணி அதை அடிச்சிருக்கேன். கவி
அவன் நீங்கள் வரமாட்டான். அடிச்சது கட்டு.
அவன் இன்னும் கேரம் போர்டு விளையாட மாட்டான்.
கவி இங்க வா.
குட்டையை கிளப்பி
அடி.
அட்டி கொட்டி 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 அட்டி கொட்டி.
ஏம்மா? ஆ ஆ அடியா.
சோட்டா பீமுக்கு உள்ள இருந்துட்டு ரெண்டடி. ஆ
ம் ம்
ஆ
நான் லிட்டில் சிங்கர்.
கையை திருடி
நான் என் நான் தான் மிஸ்டர் ரெண்டடி. எனக்கு யாராவது காய்ந்து கொடுப்பீங்களா?
ஆ
ஒன்று ஒன்று. ஆ ரெண்டு மூணு
அடிக்கியா? நீ வரலன்னு நீனும் போ துறை.
சரி சரி சரி.
பத்து. கஸ்
ஆ சரி.
கஸ்கோ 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 கஸ்கோ.
அவையும் தந்தா தானே கொடுத்து விட முடியும். சரி, நான் பார்த்துட்டு சொல்லுறேன். சரி, நான் எப்படி பண்ணுதுன்னு பண்ணுவேன். அப்படிதான் மாற்றதுக்கு தான் செல்லு மூலமாக ஜிபே மூலமாக. ஜிபே கிடையாது ஐயா, கொடுக்க முடியாதுன்னு சொன்னாலும் அக்கௌண்ட்டில் தானே எடுக்கணும் எப்படியும்.
இன்னும் கிடைக்க.
நான் யாருக்காவது கேட்டுக்கிட்டு.
ஃபினிஷ்.
ஆ சரி சரி சரி.
சரி, முடிச்சிருமா?
இருக்கு இருக்கு.